ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நல்ல பிரயோஜனமான வீடியோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எப்படின்னா, கணவரை கைக்குள் வைத்துக்கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பெண்களோட ஒரு ஏக்கன்னே சொல்லலாம். கணவன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். பெண்களான எல்லா பெண்களும், அதாவது கல்யாணம் முடிஞ்ச எல்லா பெண்களும் எதிர்பார்க்குறது வந்து கணவன் என்கிட்ட அன்பாக இருக்கணும், அந்த ஒன்றும் தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படி என்கிட்ட ஹஸ்பண்ட் வந்து பாசமாகவே இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒருவேளை இதை நீங்கள் ஆண்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கூட பிறந்த சகோதரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் வந்து ஒரு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சண்டை. குடும்பமாக இருந்தால் எல்லார் வீட்லேயும் என்ன ஆகும்னா சண்டை வரதான் செய்யும். சண்டை இல்லாத கணவன் மனைவி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். எவ்வளோ தான் நம்ம வாழ்க்கையில் அந்நுண்ணியமாக இருந்தாலும், கணவன் மனைவி அந்நுண்ணியமாக இருந்தாலும் அவங்க லைஃப்லேயும் சில சண்டைகள் வந்து வரதான் செய்யுது. சில குடும்பத்தை பார்த்திங்கன்னா பிரயோஜனமே இல்லாத சண்டை, அதாவது சண்டை போட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் அதில் கிடைக்க போகிறது கிடையாது. ஆனால் சண்டை நடக்கும். ஒரு செகண்ட் வந்து நீங்கள் சண்டை, உங்களுக்கு கோபம் வருதுன்னா லேடிஸ் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த சண்டை போடுறதுனால ஏதாவது பிரயோஜனமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இதில் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அந்த சண்டையை நீங்கள் போடாதீங்க. ஆனால் எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து எதுவுமே கேட்காம இருக்க முடியாது. அவங்க தப்பான வழியில் போகிறாங்கன்னா கேட்டு தான் ஆகணும். அது வந்து நம்ம இது பிரயோஜனமாக நம்ம சண்டை போடுறது இது நல்லதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்கள் கேட்குறதுல தப்பே இல்லை. ரெண்டாவது, சண்டையில் வந்து வாய்க்கு வந்த வார்த்தைகளை நம்ம பேசிடுறோம். இப்போ ஏதாவது ஒன்று பேசிட்டோன்னா திருப்பி வந்து அதை வந்து அழிக்க முடியாது. அதனால வாய்க்கு வந்தது மாதிரி மரியாதை குறைவாக நம்ம பேசும்போது அவங்க நம்ம மேலே இருக்கிற அந்த அன்பு வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குது. அதனால சண்டை வரும்போது கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுங்க. வாய்க்கு வந்த வார்த்தைகளை பேசாதீங்க. ஏன்னா மனசு காயப்பட்டுனா கண்டிப்பாக அங்கே வந்து மனக்கசப்பு ஏற்பட சான்ஸ் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா அவங்கள ஓனாக இருக்க விடுங்க. அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸை கொடுங்க. நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பி போயிருப்பாங்க, உடனே கால் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு நம்ம கேட்போம். நம்ம கேட்குறது வந்து அவங்களுக்கு வந்து இரிட்டேட்டாக இருக்கும். ஆனால் நம்ம கேட்குறது வந்து அவங்க மேலே உள்ள அன்பாக இருக்கும். அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேஸ் விடுங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க. எங்கேனாலும் அவங்க போட்டு அப்படின்னு சொல்லி, அதுக்குன்னு எங்கேனாலும் போட்டு அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வெளியே அவங்க போயிட்டு வர்றதுக்கு, அதாவது ஃப்ரெண்டு கூட டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ண நம்மளுக்கு வந்து ஸ்பேஸை வந்து விட்டு கொடுக்கலாம். சில ஆம்பளைங்க இதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு தவறான வழியில் போகிறாங்க. அப்படி போகாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம கணவன் வந்து நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு இதில் தான் எல்லா மனைவிமார்களும் விரும்புவாங்க. அது ஓவர் ஃபேஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ரிலாக்ஸுக்கு நம்ம வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட டைம் ஒதுக்கல அனுமதிக்கலாம். அதே மாதிரி குடிப்பழக்கம், சிஸ்டர், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணதுக்கு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சொல்லி அதுலேருந்து வெளியே வர கொண்டு வர பாருங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது நல்லது செய்தாங்கன்னா நீங்கள் வந்து பாராட்டுங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ஹஸ்பண்ட் வந்து நல்லது செய்தாலும் அவங்க கண்டுக்கிறதே இல்லை, அப்படியே போயிடுவோம் நம்ம. அதை வந்து முக்கியமாக நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஆனால் ஒவ்வொரு கணவன்மார்களும் என்ன நினைப்பாங்கன்னா நம்ம செய்கிற விஷயங்களை மனைவி வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதே போல் பாசிட்டிவாக பேசுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. அவங்க மனசு சோர்வடைஞ்சு போய் இருக்கிற நேரத்தில் இதுதானே ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு பேச்சு, ஆறுதலான வார்த்தைகளை பேசும்போது அவங்களுக்கு நம்ம மேலே அன்புகள் வந்து அதிகரிக்கும். அதே போல் கானஸ்டாக இருங்க, நேர்மையாக இருங்க. நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும், அதாவது அவங்களுக்கு கோபம் தரக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. எது எது பேசணுமோ அது அது பேசணும். முடிஞ்ச அளவு நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சில பெண்கள் வந்து மொபைல்னா ஹஸ்பண்ட்டை காணிக்கிறது இல்லை. அப்படி இல்லை, எல்லாமே மொபைலை வந்து நம்ம மொபைலை அவங்க பார்க்கலாம், அவங்க மொபைலை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு வழக்கமாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மறைக்கும்போது அவங்களும் மறைப்பாங்க. எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ நம்ம வந்து பழகிட்டோன்னா அது பெருசாகவே தெரியாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கிரிக்கெட் பிடிச்சிருக்குன்னா, உங்களுக்கு ஒருவேளை அது பிடிக்கலன்னா வேற உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கலாம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்படிலாம் இருக்கும்போது உங்களுக்குள்ள சண்டை வராது, அந்யோன்யம் தான் பெருகும். மூணாவது பார்த்திங்கன்னா குடும்பம்னு இருந்தால் சண்டை வரதான் செய்யும்னு சொல்லியிருந்தேன். சின்ன சின்ன சண்டைகள் எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும். அந்த சண்டையை போய் மூணாவது நபரிடம் சொல்லும்போது நம்ம அவங்க முன்ன வச்சே அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையோ இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நபர்கிட்டயோ சொல்லும்போது தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். பெரும்பாலும் மூணாவது நபர்கிட்ட நம்ம வீட்டு சண்டைகளை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. இப்படி நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற மதிப்பு மரியாதைகள் வந்து கம்மியாயிரும். கூடுமளவும் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை, சண்டைகளை வந்து மூன்றாவது நபர்கிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் வந்து கூட தான் செய்யுமே தவிர குறையவே குறையாது. தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது சண்டை வந்துன்னா அது யார்ட்டையுமே சொல்லாமல் நீங்களே பேசி சரி பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது போலவே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை விட ரொம்ப வேலை செய்கிறாங்க. ஏன்னா வெளியும் வேலைக்கு போகிறாங்க. இப்போ நிறைய பெண்கள் வந்து வெளியும் வேலைக்கு போய் வீட்டில் உள்ள வேலைகளை நம்ம செய்கிறோம். பிள்ளைங்களை கவனிக்கிறது, ஹஸ்பண்ட் கவனிக்கிறது, வீட்டில் உள்ள அத்தனை வேலையும் செய்கிறது, ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகள் வந்து பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த 24 மணி நேரமும் வேலை செய்து நம்ம பிஸியாக இருக்கும்போது ஆண்களுடைய அன்பு நமக்கு வேணும்னு தோணும். நம்ம கணவன் வந்து நம்மக்கிட்ட பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்காமல் வெளியே போயிடுறாங்க. சில பெண்கள், அதாவது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பாருங்கள், எனக்கு வெறுத்தவர்கள் உங்களை தேடி வர இதை பண்ணுங்க அப்படின்னு இது பண்ணினாலே போதும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய கமெண்ட் வந்திருந்து. கமெண்டில் என்னென்னா, என்னுடைய கணவன் வந்து இல்லீகல் கான்டாக்டில் இருக்காங்க, என்னை விட்டுட்டு இன்னொரு பெண்ணுக்கிட்ட போயிருக்காங்க, நான் இதில் எனக்கு அவங்கக்கிட்ட வாழவே இஷ்டம் இல்லைங்கிற நிலைமையில வர நிறைய கமெண்ட் வந்து வந்திருக்கு. அந்த கமெண்டெல்லாம் படிக்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா பெண்கள் வந்து ஒரு மேரேஜ் முடிஞ்சால் ஆண்கள், அதாவது ஹஸ்பண்ட் தான் அந்த உலகம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்டே அவங்களுக்கு துரோகம் பண்ணும்போது அவங்களால தாங்க முடியாத வலி, அந்த வலியிலேருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டம்தான், அது முடியாத காரியம்தான். ஆனால் அவங்க அப்படி வெளியே போகிற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்கே தெரியல. அவங்க மேலே ஒரு வெறுப்பு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். எவ்வளோதான் நம்ம அன்பு வச்சுருந்தாலும் அவங்க தப்பு பண்ணுறாங்க, நமக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு மனைவிக்கு தெரியும் போது கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு வெறுப்பு வரதான் செய்யும். ஆனால் உங்களுக்கு வந்து இவங்க தான் வாழ்க்கை துணைன்னு ஆயிடுச்சு, ஆனால் இவங்க கூட தான் இருந்து வாழணும். ஏன்னா பிள்ளைங்க இருக்கா என்னன்னு அவங்க மெஷர்மெண்ட் பண்ணலை. சிலவங்களுக்கு குழந்தையும் இருக்கலாம். அப்போ பிள்ளைகளுக்காக நம்ம கணவன் கூட சேர்ந்து வாழ தான் வேணுங்கிற பட்சத்தில் அவங்கள விட்டுட்டு போக முடியாத நிலைமையில இருக்கிறாங்க நிறைய பெண்கள். அப்போ இவங்களெல்லாம் என்ன பண்ணணும், இவங்க எப்படி திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் எனக்கு கமெண்டில் கொடுத்துருக்கீங்க. எப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னென்னா அன்பு. அந்த அன்பு ரெண்டு டைப்பான கேட்டகரியான ஆண்கள் வந்து வெளியே போகிறாங்க. ஒன்று வந்து சரியான முறையில் நமக்கு அன்பு கிடைக்கல, நம்ம மனைவி நம்மளை புரிஞ்சிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த விரக்தியில் சில ஆண்கள் வந்து இன்னொரு பெண்கள் கொஞ்சம் பாசமாக பேசும்போது அவங்கள நாடி போயிடுறாங்க. அப்போது அந்த எந்த அன்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த நீங்கள் யோசிங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு எது கிடைக்காததுனால உங்களை விட்டுட்டு அவர் இன்னொருத்தங்கிட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்பு கிடைக்கல அப்படின்னா அந்த அன்பை நீங்கள் கொடுங்க. அவங்கள ரொம்ப கேர் பண்ணுங்க, பாசமாக இருங்க, அன்பாக இருங்க. அப்படி நீங்கள் அன்பாக இருக்கும்போது, அதாவது இன்னொரு பர்சன் காணிக்கிற அன்பை விட நீங்கள் அழகாக அதிக அளவு அன்பை காணிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள மறக்கக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொன்று, அப்படி போகிறது தப்புன்னு சொல்லி புரிய வைங்க. அதையும் மீறி ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணை நாடி போகிறாங்கன்னா உடம்பு தேவைன்னு சொல்லுவேன். அழகை பார்த்து சிலவங்க போகிறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி போகிறவங்க பெருந்தப்பு, ஒய்ஃபுக்கு துரோகம் பண்ணுறாங்க. ஆனால் இப்படி போனாங்கன்னா இதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. கவலை தான், கஷ்டம்தான், கண்ணீர் தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல காலம் அதுக்கு தகுந்த நேரத்தில் சரியான பதிலடி கொடுக்க தான் செய்யும். வெயிட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு வேலையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. அந்த வேலையில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை செலுத்துங்க. நீங்கள் உழைங்க. அவங்க அதாவது அந்த வலியை மறக்கணுன்னா வேறு வழியே இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஒர்க்குலேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இதில் உங்களுக்கு தனிப்பட்ட திறமை ஏதாவது இருந்துன்னா அதில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்க. செலுத்துங்க போது இந்த வலிகள் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறும். கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. அதுக்குன்னு அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள வளர்த்து எடுக்க முடியாது. ஏன்னா விட்டுட்டு அவர் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே வந்துட்டோன்னு வைங்களேன், எல்லா குழந்தைங்களும் அப்பா கூட இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க மட்டும் அனாதையாக தனி தெருவில் நிற்பாங்க, தகப்பன் இல்லாமல். எத்தனை நாள் பேரண்ட்ஸ் நம்மளை பார்ப்பாங்கன்னு யோசித்து பாருங்கள். நம்மளை மேரேஜ் முடித்து இன்னொரு இடத்துக்கு கொடுத்துட்டு போயாச்சு அப்படிங்கும்போது நம்ம இன்னும் போய் அவங்கள கஷ்டப்படுத்துவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் பாசமாக இருப்பாங்க, மூணாவது நாள். அதனால நம்ம தான் நம்மளுக்கு துணை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுங்க. தன் கையை தனக்கு உதவி அப்படின்னு நினச்சிக்கிங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒர்க்கை சூஸ் பண்ணுங்கள், அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இவங்க அதாவது அழகுக்கு ஆசைப்பட்டு உடம்பு தேவைக்காக போகிறவங்க போய் நாட்கள் செல்ல செல்ல காலம் அதுக்கு சரியான நேரத்தில் சரியான பதிலடி கொடுக்கும். அங்கே இருந்து திருப்பி வருவாங்க. செய்த தப்பை உணரக்கூடிய நாட்கள் வந்து சீக்கிரம் வரும். அது வரை நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருங்க. அன்புக்காக போகிறவங்ககிட்ட அன்பு காணிங்க. பழையபடி அவங்க அப்படி தான் போகிறாங்கன்னு உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழுங்க, பிள்ளைங்களுக்காக வாழுங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் ஹஸ்பண்டு நம்மள்கிட்ட வந்து பாசமாக இல்லைன்னா சில ஒய்ஃப் வந்து அவங்க பேரண்ட்ஸை வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு தான். ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்டை உங்கள் கைக்குள்ளே வைக்கிறதுக்கு தான் நீங்கள் ட்ரை பண்ணணுமே தவிர அவங்கள வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காதீங்க. அதே போல் ஹஸ்பண்ட் மாரும் ஒய்ஃபை புரிஞ்சு நடந்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.